கோவை சிங்காநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள வெங்கடலட்சுமி தனியார் பள்ளியில் படிக்கும் முதலாம் வகுப்பு மாணவன் மீது பள்ளி வேன் ஏறி விபத்து ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் ஓட்டுநரின் கவனக்குறைவால் இந்த விபத்து நடந்ததாக தெரியவந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதில் சிறுவன் மீது வேன் ஏறி இறங்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. விபத்தில் காயமடைந்த குழந்தைக்கு தற்போது அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருகூர் பகுதியைச் சேர்ந்த சண்முகம் என்பவரின் இரண்டு மகன்கள் இந்த தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். அவர்களில் முதலாம் வகுப்பு படிக்கும் சிறுவனே இந்த விபத்தில் சிக்கியுள்ளான். சம்பவம் நடந்த விதம் குறித்து விசாரணையில் தெரியவந்த தகவல்களின்படி வேனில் இருந்து மாணவர்கள் இறங்குவதற்கு முன்பே ஓட்டுநர் வாகனத்தை இயக்கிவிட்டார். இதனால் சிறுவன் ஓடும் வேனில் இருந்து இறங்கிய போது தவறுதலாக சக்கரத்தின் கீழ் விழுந்து விபத்திற்குள்ளானான். விபத்து நடந்தவுடன் அக்கம் பக்கத்தில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக செயல்பட்டு காயமடைந்த சிறுவனை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தற்போது அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காட்டூர் போக்குவரத்து காவல்துறையினர் விரிவான விசாரணை நடத்தி வருகின்றனர்.